பார்த்தீங்கன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து தென் தமிழகத்தில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த சைடில். வாங்க இதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ட் பார்த்துடலாம். இதுக்கு வந்து பச்சரிசி மாவு வந்து நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சி நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தேங்காய் வந்து நான் வந்து 4 தேங்காய் வந்து நல்லா நைஸாக பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இந்த மாவு வந்து நல்லா வறுத்துக்கணும். ஸோ அப்போ தான் வந்து ஓட்டு மாவு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 2 கிலோ மாவு எடுத்திருக்கேன். 2 கிலோ மாவுக்கு உங்களுக்கு வந்து 4 தேங்காய் போடணும். அதாவது 1 கிலோவுக்கு 2 தேங்காய் போடணும். 2 கிலோ மாவுக்கு 4 தேங்காய் போடணும். ஓகேங்களா? ஸோ இந்த தேங்காய் வந்து சில பேர் பால் எடுத்து ஊற்றுவாங்க, தலைப்பால் எடுத்து ஊற்றுவாங்க. நான் வந்து இன்றைக்கி அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி அப்படியே சேர்த்துக்க போகிறேன். ஸோ அப்படி சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த தேங்காவோட குவான்டிட்டியும் சேர்த்து மாவு நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால இன்றைக்கி பால் எடுக்காமல் தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு மை மாதிரி அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து புட்டு மாவு பதத்துக்கு நம்ம நல்லா உருத்தி எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க மாவை வந்து மெஷர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது தேங்காவை வந்து நம்ம இந்த மாவோட சேர்த்துடலாம். ஸோ நான் எதுக்கு இதை மாதிரி சேர்க்குறேன் அப்படின்னா, நமக்கு குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து தேங்காவை நான் நல்லா மை மாதிரி அரைச்சிட்டு இந்த மாவோட சேர்த்துட்றேன். இதுக்கு தேவையான உப்பும் நம்ம சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து 2 ஸ்பூனு 2.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் 3 முட்டை நம்ம வந்து எடுத்திருக்கோம். இந்த 3 முட்டையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு நாட்டு முட்டை கிடச்சதுன்னா ரொம்ப நல்லது. எனக்கு இன்றைக்கி நாட்டு முட்டை கிடைக்காதனால இந்த சாதாரண லகா முட்டையை நான் வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறேன். ஸோ இந்த முட்டையும் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த மாவோட சேர்த்துடணும். இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா புட்டு மாவு பதத்துக்கு நல்லா உருத்தி எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த காலத்துலலாம் வந்து பெரிய ஜல்லடை மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து இந்த மாவை நல்லா இந்த மாதிரி உருத்திட்டு அந்த ஜல்லடையில் இது பண்ணோம்னா நமக்கு ஈவனாக கிடச்சிரும் மாவோட கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம வந்து கையிலேயே தான் வந்து இந்த மாவை நல்லா உருத்தி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஊற்றிட்டு லைட்டாக கிண்டி விட்டுடணும். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம உதுத்தோம்னா நல்லா அந்த மாவோட பதம் வந்து புட்டு மாவு பதத்துக்கு நமக்கு கிடச்சிரும்.
ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா, மார்னிங் டைமில் பிள்ளைங்களுக்கு நம்ம டிஃபன் செய்யலை அப்படின்ற பொழுது இது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். ஏன்னா இதில் வந்து நிறைய தேங்காய் பால், முட்டை, நெய் இதெல்லாம் சேர்றதுனால. ஸோ இதை வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி புட்டுக்கு உதுத்துற மாதிரி உதுத்துக்கணும். ஸோ இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு இரும்பு கடாய் அப்படி இல்லாட்டி இந்த அலுமினிய சட்டி, உங்ககிட்ட என்ன இருக்குதோ இரும்பு கடாயில் வறுத்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
உள்ளுக்குள்ள கல்யாணம் பண்ற எல்லாத்தையும் நீங்க மதிக்காம போறதுனால எதுவும் நடக்க போறதில்ல நாளைக்கு.
இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு கைவிடாமல் நல்லா வறுக்கணும். அதாவது நல்லா அது வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். ஸோ அந்த அளவுக்கு வறுக்கணும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியாக போட்டு இந்த இரும்பு கடாயில் போட்டு வறுக்க போகிறேன். ஸோ இரும்பு கடாயில் வறுக்கும் போது நமக்கு அந்த இரும்பு கடாயில் நல்லா சூடு ஏறி நமக்கு மாவு வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து ரோஸ்ட் ஆகி கிடச்சிரும். ஸோ அதனால் மோஸ்ட்லி வந்து இரும்பு கடாய் வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியானது. நான் வந்து இன்றைக்கி வெள்ளை அரிசியில் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதே மாவு வந்து கருப்பு கவுனி அரிசிலையும் பண்ணலாம். அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி, இல்லை சிகப்பரிசி எல்லாத்துலேயுமே இந்த மாவு பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு 6 மாதத்துக்கு வந்து கெடவே கெடாது, அப்படியே இருக்கும். ஸோ அதனால அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா தென் தமிழகத்தில், அதாவது திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் அந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா இது ரொம்பவே ஃபேமஸ். கல்யாணம் ஆகி போகிற பொண்ணு வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு இதை வந்து சீராக கொடுத்து விடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. ஸோ இது வந்து நாள் பட நாள் பட இன்றைக்கி வந்து மறைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இதை வீட்டில் செஞ்சுட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசையாகவும் இருக்கும். அதே மாதிரி இதை வந்து நம்ம ஒரு 4 ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு செவ்வாழை பழமோ இல்லாட்டி ரஸ்தாளி பழமோ போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா ஒரு ஃபில்லிங்காக இருக்கும் மார்னிங் டைமில். அதே மாதிரி ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக வெறுமனா கூட நாங்கள் லைட்டாக சர்க்கரை போட்டு கூட நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம தேங்காய் பால் சேர்க்குறதுனால இந்த டிஷ்ஷு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாவு வந்து இப்போல்லாம் வந்து ரெடிமேடாக கிடைக்கிது. ஒரு கிலோவோட விலையே வந்து 400 ருபீஸ் சொல்கிறாங்க. ஏன்னா இதை தேங்காய் வந்து நிறைய சேர்க்கணும். அதனால இப்போது கடைசியாக வந்து நம்ம நெய் சேர்க்க போகிறோம்.
இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே நெய்யை சேர்த்துட்டு நல்லா வறுத்தோம்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து 90% வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி கிடச்சிருச்சு. இதில் என்ன ஒரு பெரிய கஷ்டம்னா இதை வந்து கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும், அதுதான். ஸோ அது மட்டும் வறுத்து எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து நல்லா ஒரு 6 மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். நெய் வந்து நான் 2 கிலோவுக்கு 1/2 கிலோ நெய் ஊற்றிருக்கேன். ஸோ நெய் ஊற்றினா தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நெய் கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி தேங்காவும் நிறைய போடணும். இந்த தேங்காய் நிறைய போட்டிங்கன்னா தான் அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க, நல்லா வறுத்து வந்துடுச்சு. ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சுட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடச்சிருக்குன்ட்டு. இந்த ஓட்டு மாவு வந்து நம்ம கடையில் விலை கொடுத்து வாங்கும்போது கண்டிப்பாக வந்து அது ரொம்பவே காஸ்ட்லி. ஸோ 1 கிலோ 400 ருபீஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது நம்ம குவான்டிட்டியும் நல்லா போடலாம். நம்ம கண்ணெதிராக தேங்காய், அது முட்டை, பால் இதெல்லாமே வந்து நம்மளே சேர்க்கும் போது ஸோ அந்த குவான்டிட்டியில் எந்த வித காம்ப்ரமைஸும் இருக்காது. ஸோ ரொம்பவே டேஸ்டியான இந்த ஓட்டு மாவு ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். ஸோ கொஞ்ச நேரம் ஒரு 4 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், நமக்கு இந்த ஓட்டு மாவு வந்து நல்லா எம்மியாக கிடச்சிரும். ஸோ இந்த ஓட்டு மாவு ரெசிபி வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஓட்டு மாவு ரெசிபி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து நீங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.